பாரிக்கு இரு மகள்கள். மூத்தவள் அங்கவை, இளையவள் சங்கவை. சிறுமியின் விளையாட்டை இன்னும் தொலைக்காமல் இருக்கும் சங்கையை விட 6 ஆண்டுகள் மூத்தவள் அங்கவை. பாரியின் குலக்கொடி தந்தையின் எண்ணத்தை அவரது கண்களில் இருந்தே கண்டறிந்து விடுவாள். தாய் ஆதினிக்கு அங்கவையின் மீதான ஆச்சரியம் எப்போதும் நீங்கியது இல்லை. தான் அறியாத பாரியை இவள் எப்படி கண்டறிகிறாள் என எத்தனையோ முறை நினைத்திருக்கிறாள். உனது சொல்லைத்தான் தந்தை கேட்பார் என ஒரு முறை கூட சொல்லியதில்லை. ஆனால் தந்தையைப் போலேயே நீயும் சொல்கிறாயே என சொல்லாத நாள் இல்லை. எது ஒன்றையும் அவளின் கண் கொண்டு பாரி பார்ப்பதும் பாரியின் எண்ணம் கொண்டு அங்கவை யோசிப்பதும் எப்போதும் நடக்கும் நிகழ்வுகள் ஆகிவிட்டன. ஒரு நாள் நண்பகலில் அருவி குளியல் முடித்து உணவு காத்திருந்தனர். சமையல் தயாராகி கொண்டிருந்தது. அருகில் இருந்த பாறையின் மீது ஏறி முடிகள் காய சுடுவெயிலில் தாங்கி நின்றான் பாரி. சிறு துணியால் தலை துவட்டியபடியே ஆதினியும் அங்கவையும் பாறை ஏறி வந்தனர். என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தந்தையே என கேட்டாள் அங்கவை. குரல் கேட்டு திரும்பாமல் கண்டுபிடி என்றான் பாரி. எதிரில் விரிந்து பரந்து காடு, பின்புறம் கேட்கும் அருவியின் ஓசை, எங்கும் சிறகடித்து திரியும் பறவைகள், அவ்வப்போது வீசி செல்லும் காற்றின் சலசலப்பென அனைத்தையும் பார்த்தான் ஆதினியும் அங்கவையும். பதிலுக்காக காத்திருந்தான் பாரி. ஆதினி சொன்னாள், எங்கும் பறவைகளின் குரல் கேட்கிறது. ஏதாவது ஒரு பறவையின் குரல் துயரத்தில் சாயல் வெளிப்பட்டிருக்கும். அதைத்தான் நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றாள். அங்கவையோ, இல்லை, தந்தை வேறு ஒன்றை பார்த்து கொண்டிருந்தார், அதை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்றாள். சொல்லும் போதே அவளது முகத்தில் வெக்கம் பூத்து நின்றது. பாரி அவளை உச்சி முகர்ந்தான். ஆதினிக்கு கோபம் வந்தது. அவள் எதை சொல்கிறாள், நீங்கள் எதை பார்த்தீர்கள், சொல்லுங்கள் என்றான் சற்றே பொறாமையுடன். அங்கவை சொன்னாள், அம்மா, அதோ அந்த மூலையில் சந்தன வேங்கை மரம் நிற்கிறது பாருங்கள், தந்தை அதை தான் பார்த்து கொண்டிருந்தார் என்றான். இப்போது ஆதினி முகத்தில் வெட்கம் ஓடியது. இவ்வளவு நேரம் அதை திசையை பார்த்து கொண்டிருந்து நின்றது அதனால்தானா என்று ஆதினி, ஆம், நம் மகளையும் காதல் அழைத்து செல்லும், அதற்கு நாம் அவளுக்கு செய்ய வேண்டியதை சிந்தித்துக் கொண்டிருந்தேன் என்றான் பாரி. என்ன அது என ஆர்வத்தோடு கேட்டாள் அதினி.
நிலம் எங்கிலும் அறியப்பட்ட பெரும் புலவர்கள் பரணரும் கபிலரும் அவர்களின் ஒருவரேனும் பரம்பு நாட்டுக்கு வர மாட்டார்கள் என பல நாட்கள் விரும்பியிருக்கிறேன். அந்த விருப்பம் இன்று வரை நிறைவேறவில்லை. என் மகள் மனமுடித்து செல்வதற்குள் அவர்கள் வரவேண்டும் என மனம் ஏங்குகிறது. அவர்கள் எழுத்து கற்றவர்கள். அவர்களிடம் இருந்து என் மகளும் என் மக்கள் சிலரேனும் எழுத்து கற்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றான் பாரி. அது எனக்கான உங்களின் விருப்பம் தந்தையே. அதைவிட ஆழமான ஆசைகள் உங்களிடம் உண்டு. அவை நிறைவேற வேண்டும் என்று நான் தான் விரும்புகிறேன் என அங்கவை சொன்னாள். பாரியே சற்று வியந்து எதை சொல்கிறாய் என கேட்டான். அங்கவை சொன்னாள், பரம்பு நாட்டில் முழங்காத பறை இல்லை, ஆடாத கூத்து இல்லை, மீட்டாத யாழ் இல்லை. ஆனாலும் மதங்கர் கூட்டம் இந்த மண்ணை மிதிக்கவில்லை என்ற ஏக்கம் நீண்ட நாள் உங்களின் ஆழ்மனதில் உண்டு. உங்களோடு அமர்ந்து அந்த விசையையும் கூத்தையையும் நான் காண வேண்டும். அதுதான் எனது ஆசை என்றாள். சமையல் தயாராகிவிட்டதால் கீழ் இருந்து அழைக்கும் குரல் கேட்டது. நீ போய் முதலில் சாப்பிடு, நாங்கள் வருகிறோம் என்று மகளை அனுப்பி வைத்தார் பாரி. அவனது கண்கள் கலங்கி இருந்தன. கவனித்த ஆதினி என்ன என்று கேட்டாள். மதங்கர் நாட்டை சோழ அடிமையாக்கி கொண்டான். அந்த மகத்தான இசைவாணர்கள் வர இனி வாய்ப்பே இல்லை என சொல்லும் போது பாரியின் குரல் உடைந்தது. செய்வது அறியாது நின்ற ஆதினி அவன் தோளை தொட்டாள். சற்றே ஆசுவாசம் அடைந்து நிதானித்தான் பாரி. சரி வாருங்கள், அந்த சந்தன வேங்கை மரம் வரை போய் வருவோம் என்றான். சீரிய நகையை போட்டு பாரி சொன்னான். நகைப்போடு போட்டு பாரி சொன்னது என்னவென்றால், மகள் இருக்கும்போதே நீ அமர்ந்திருக்க வேண்டும். அந்த துணிவை ஏன் இழந்தாய்? ஆதினி சொன்னால், என் கண்களை நீங்கள் பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள் தான் அவற்றை நேர்கொண்டு பார்ப்பதே இல்லை. இந்த தாக்குதலை பாரி எதிர்பார்க்கவில்லை. ஆதினியின் கண் கொண்டு பார்க்க தவறின நாட்கள் எத்தனையோ. காலம் எவ்வளவு வேகமாக அழைத்து கொண்டு போயிருக்கிறது. கணவனின் இடத்தை தந்தை எந்த கணம் விழுங்குகிறாள் என்பதை நிதானிக்கவே முடியவில்லையே என யோசித்துக் கொண்டிருக்கும் போது பாரி சொன்னான், நீதான் எனது கண் கொண்டு பார்த்தவள். புரியாமல் விழித்தாள் ஆதினி. உண்மையில் நான் அந்த பச்சை புறாவின் சற்றே மாறுபட்ட குரல் ஒலியாதால் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அங்கவை காதல் பருவத்தில் நிற்கிறாள். அவளின் கண்களின் வழியே அவள் பார்க்க தொடங்கிவிட்டாள். அவளின் கண்களுக்கு சந்தன வேங்கைத்தானே முதலில் படும். அதைத்தான் தந்தை பார்த்திருப்பார் என நம்பி சொன்னாள் என்றாள். நீங்கள் ஏன் அதை ஒப்புக்கொண்டீர்கள் என கேட்டாள்.
மெல்லிய சிரிப்போடு பாரி சொன்னான், குழந்தைகளிடம் விட்டு கொடுக்கும் போது தோற்கும் போதுதான் ஒரு ஆண் தாய்மையை அனுபவிக்கிறான்.